எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்க சிவா. பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு பேடு ஹேபிட் இருக்கும். அந்த ஹேபிட்டை தயவு செய்து மாற்றிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட லைஃபே ஃபுல் ஃபாயில் ஆயிரும். ஏன்னா இன்னும் அப்புறம் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நல்லா இருந்தாலும் வந்து ஊருக்காரன் என்ன சொல்லணுவா, ஏதாவது ஒன்று சொல்லணும், குறை சொல்லணுவா. இதுவே வந்து நல்லா இல்லாட்டாலும் அதான் சொல்லுவாங்க. அதனால் நம்ம எதுக்கு மற்றவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், இல்லை உண்மையே இல்லை. அதனால் நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும். இன்னும் நம்ம வந்து அடுத்தடுத்து டெய்லி இந்த மாதிரி வந்து ஒன் மினிட் வீடியோ வந்து போடலான்ட்டு இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் நான் வந்து இந்த இத்தனை நாளாக ரொம்ப நாளாக வந்து வந்து பைத்தியக்காரனவே வாழ்ந்துட்டேன். ஏன்னா வந்து பயந்து பயந்து நம்ம ஏதாவது வந்து வீடியோ பண்ணால் என்ன ஆகுமோ. அப்புறம் தான் வந்து யோசிச்சு பார்த்தேன் வந்து என்னென்னா வந்து வாழ்க்கையில் வந்து பணம் தான். பணம் நமக்கு வந்து எப்படினாலும் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த மைண்ட் செட் இருக்குது. நம்ம ஏதாவது இப்போ வந்து பைத்தியக்கார மாரி பேசி போட்டாலும் என்ன பேசி போட்டாலும் வந்து நம்ம நல்லா இருப்போம். அந்த தாட் வந்து எனக்கு வந்து வரவே இல்லை. நம்ம என்னடா ஏதாவது ஒன்று சப்போஸ் ஏதாவது ஒரு வீடியோ எதுவும் இந்த மாதிரி போட்டால் வந்து நம்ம ஊருக்காரன் என்ன சொல்லுவானோ, நம்மளை வந்து போகும்போது ரொம்ப அசிங்கமாக பேசுவானோ, ஒரு மாதிரி வந்து கேள்வி கட்டல் பண்ணுவானோ, அப்படியே வந்து மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாகிட்டேன். ஏன்னா வந்து இப்போ தான் தெரியுது என்னென்னா வந்து பணத்தோட அருமை. நம்ம வந்து வீடியோ போட்டு இந்த மற்றவன் எதுவும் சரி அதை பார்த்து எதுவும் ஏதாவது நினைப்பானோ அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா என்ன சொன்னாலும் வந்து நம்ம ஊருக்காரனும் இல்லை, எவனா இருந்தாலும் வந்து ஒரு ஏதாவது ஒன்று சொல்லாத குறை சொல்லுவான். அதனால் மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழக்கூடாது இல்லையா? அதனால் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டும்தான் வாழ்க்கை. Love you all.